நண்பர்களே வணக்கம். நம்ம பரமத்தி வேலூர்ல இலவசம் இலவசம் இலவசம். என்ன இலவசம்னு கேட்குறீங்களா? முதல்ல இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பரமத்தி வேலூர் பெண்களுக்கு இலவசமாக வந்து மூணு கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இந்த மூணு கிளாஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆரி class, tailoring class, beautician class. இந்த மூணு கிளாஸும் பரமத்தி வேலூர் சிவி டெய்லரிங் இன்ஸ்டியூட்டில் தான் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க நண்பர்களே. கண்டிப்பாக நம்ம வீட்டு பெண்கள் இல்லை நம்ம பக்கத்து வீட்டு பெண்கள், நம்ம ஊர் பெண்களுக்கு எல்லாமும் இந்த வீடியோவை தயவு செய்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பயனடையட்டும் நண்பர்களே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருந்தால் பதினையாயிரம் ரூபா செலவு பண்ணி தான் இந்த கிளாஸ் கற்றுக்கணும். அதுவும் அவ்வளோ குயிக்காக கற்றுக்க முடியாது. இங்கே குயிக்காக உங்களை எல்லாத்தையும் கற்றுக்குறாங்க. இங்கே பாருங்க, நம்ம நம்ம பரமத்தி வேலூர் சுற்றுலா பண்ணி எல்லாருமே நிறைய கற்றுக்கிட்டு இருக்காங்க. தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் வரட்டும். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சிவி இன்ஸ்டியூட்டில் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. ரம்யா மேடம் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பராக புரியுற மாதிரி அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி நன்றி. வணக்கம்.
வணக்கங்க.
உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் ரம்யா.
சரிங்கம்மா. பரமத்தி வேலூரில் என்னம்மா இலவசம் சொல்லி கொடுக்குறீங்க?
பரமத்தி வேலூர்ல இருக்க மக்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு.
சரிங்க
என்னன்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருந்தாதான் இந்த மாதிரி கோர்ஸ் எல்லாமே கத்துக்க முடியும். ஆனா இங்க பரமத்தி வேலூர்ல பாய்ஸ் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல சிவி டைலரிங் இன்ஸ்டியூட்ல வந்தீங்க அப்படின்னா இதை ஃப்ரீயாவே கத்துக்கலாம்.
சரிங்க சரிங்க
ஃப்ரீ கிளாஸஸ் நிறைய ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
அதுல ஆரி கிளாஸஸும் ஒண்ணு. இது ஜேஎஸ்எஸ் கல்வி நிறுவனம் மூலியமா நம்ம கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம்.
ம் அம்மா, எல்லாமே இலவசம் தான்.
எல்லாமே இலவசம் தான்.
சரிங்கம்மா, அதுதான் மெயினாக.
நம்ம கிட்ட இலவசமும் இருக்கு, ஃபீஸ் கட்டின ஃபீஸும் இருக்கு. இலவசம் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட டைம் மட்டும்தான், இந்த டைம்ல மட்டும் தான் பண்ண முடியும்.
ரெண்டு இருக்குது, குறிப்பிட்ட டைமு. சரிங்கம்மா,
இப்போ பேமெண்ட் கட்டி வர கிளாஸஸ் பாத்தீங்க அப்படின்னா எந்த டைம் வேணாலும் நம்மளுக்கு எந்த டைம் ஒத்து வருதோ அந்த டைம் வரலாம்.
எந்த டைமாலும் வரலாம் டைமிங். சரிங்க
இந்த கிளாஸஸ் பாத்தீங்கன்னா ஜேஎஸ்எஸ் கல்வி நிறுவனம் மூலியமா இந்த கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்கம்மா
இது பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆஹ் அப்புறம் ரொம்ப ஃபீஸ் கட்டி படிக்க முடியாத சூழ்நிலையில இருந்து வரவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்கம்மா
இதை பரமத்தி வேலூர்ல சுத்தி இருக்க மக்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா என்னால இவ்வளவு தூரம் ப- பண்ணி வர முடியாது, எனக்கு இது ஃப்ரீயா கத்துக்கிட்டா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிற லேடிஸ் வந்து கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
ம்
இந்த அரிய வாய்ப்பை வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் இந்த ஸ்கீம் கொடுத்துருக்காங்கன்னா இந்த டைம்ல நாங்க முடிச்சாகணும்.
கண்டிப்பாக. ஆ ம்
இந்த ஒரு சில நாட்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய பேச்சஸ் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா காண்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரோல்ல என் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணி.
நம்ம சிவி கிளாஸ் எங்கம்மா லொக்கேஷன் சொல்லுங்கள்.
இது பாத்தீங்க அப்படின்னா பாய்ஸஸ் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல, பரமத்தி வேலூர் பாய்ஸஸ் கந்தசாமி கன்ற ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே. டைமு?
டைம் பாத்தீங்கன்னா இந்த free classes ten to one thirty வரைக்கும் த்ரீ ஹவர்ஸ் இருக்கு.
அதான்.
இந்த த்ரீ ஹவர்ஸ்ல குழந்தைங்க ஸ்கூலுக்கு போற பொண்ணுங்க எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்
கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லா நினைக்கிறோம். மாசம் பாத்தீங்கன்னா பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கு உங்களாலே கண்டிப்பா முடியும்.
ஓகே. ஆமாம். கண்டிப்பாக.
கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. நானும் இந்த சுச்சுவேஷன்ல இருந்து தான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். கண்டிப்பா உங்களாலையும் முடியும். இது வீட்ல இருந்தே சம்பாதிக்கிறதுக்கு இது ரொம்ப ஒரு அரிய வாய்ப்பு.
ஓகே, நன்றிங்கம்மா, நன்றி.
Thank you.
அம்மா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் கோபிகாங்கண்ணா.
என்னம்மா?
கோபிகா.
ஆ, எந்த ஊரும்மா?
நன்செய்டையார்.
சரியா. நீங்கள் என்னம்மா கற்றுட்ருக்கீங்க?
நான் இப்போ ஆரி ஒர்க் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
சரிங்கம்மா.
புதுசாக தான் வந்திருக்கேன். பேசிக் கூட தெரியாது.
ம் ம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க.
ஆனால் ஒரு ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு புரியுதுங்களா?
கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆ, நல்லா தெளிவாக புரியுதுங்கண்ணா.
நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்களா? ஏன்னா அது ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கலாம் கொஞ்சம் அப்படி இப்படி அதெல்லாம் இல்லை, நான் நீட்டாக சொல்லிக் கொடுக்குறாங்க.
அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா. நல்லா தெளிவாகவே சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஓகே, அப்போ வரலாம். நம்ம யாராவது தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா நம்ம சிவி கிளாஸ்க்கு வரலாம், நம்பிக்கையாக வரலாம்.
வரலாம், கண்டிப்பாக வரலாம். கண்டிப்பாக ஆர்வம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லாவே சொல்லித் தராங்க, கற்றுக்கலாம்.
சரிங்கம்மா, சரிங்க, நன்றி நன்றி. உங்கள் பேருங்கம்மா?
வணக்கம். சந்தியா.
நீங்கள் எந்த ஊருங்கம்மா?
நான் இங்க பொத்தனூர்.
கொத்தனூர்.
ம்.
நீங்கள் நல்லா சொல்லிக் கொடுக்குங்களா? புரியுற மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்களா?
சூப்பரா நல்லா தெளிவா, நிதானமா நமக்கு நம்ம எந்த அளவுக்கு ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கலாம், ஒரு சில பேர் ஒரு கடமைக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அதனால கேட்குறேன்.
இல்ல அப்படிலாம் இல்ல.
இல்லை,
இங்க நல்லா தெளிவாவே சொல்லி தராங்க. நம்ம ஒரு டைமுக்கு எத்தன டைம் நம்ம கேட்டாலுமே, அவங்க திரும்ப திரும்ப நல்லா தெளிவா புரியிற மாரி, அதுவும் நமக்கு நமக்கு இது ஃபர்ஸ்ட்டு ஒண்ணுமே தெரியாது.
சரிங்கம்மா. ஆ ம்
ஸ்டார்ட்டிங் இப்பதான். அது நமக்கு ஈஸியா புரியிற அளவுக்கு நல்லாவே சொல்லி தராங்க.
ஓகேம்மா, சூப்பர், நன்றி.
வணக்கம்.
உங்கள் பேருங்கம்மா?
ரம்யா.
ரம்யா. எந்த ஊருங்கம்மா?
நான் வேலூர் தாங்க.
வேலூர் தான். நீங்கள் என்னம்மா கற்றுட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஆரி கிளாஸ் வந்திருக்கேங்க.
ஆரி கிளாஸ்.
நேற்று தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்.
சரிங்கம்மா.
நான் இப்போ இங்கே இவ்வளோ இப்போ பேசிக் நல்லா கிளியராக சொல்லித் தராங்க.
ஓரளவுக்கு புரியுற மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்க. சரிங்கம்மா. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ஆமாங்க.
அப்போ நீங்கள் இந்த ஹவுஸ் ஒய்ஃபாக ஃப்ரீயாக இருக்கிறீங்க, இந்த டைமில் வந்து கற்றுக்கலாம், நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க, நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
கண்டிப்பாக வரலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேபி வந்துருச்சு, பேபி இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்துட்டு நம்ம இது பண்ணும்போது நம்ம நமக்கு ஒரு இன்கமாக இருக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னா இது ஒரு டைமிங் தான் நம்ம.
ஃபேமிலியை ரன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஏன்னா இவ்வளோ இது இந்த பக்கத்தை ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறாங்க, நம்ம அங்கே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஆமாங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்க. வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருங்கம்மா?
நந்திதாங்கண்ணா.
அம்மா எந்த ஊருங்கம்மா?
நந்திதா. குச்சிப்பாளையம்.
குப்பிச்சிபாளையம்.
குச்சிப்பாளையம்.
குச்சிப்பாளையம். ஓகேம்மா, நன்றிம்மா. நீங்கள் என்னம்மா கற்றுட்ருக்கீங்க?
நான் இப்போ தான் ஸ்டார்டிங்ண்ணா. நேற்று தான் ஜாயின் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ ஸ்டார்டிங்.
நேற்று தான் ஜாயின் பண்ணியிருக்கிறோம்.
ஓகேம்மா.
இப்போ தான் போட்டுகிட்டே இருக்கிறோம். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ண்ணா.
சரி, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வெளியில் போனால் மந்த்லி எப்படி செவன் தௌசண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே கற்று தான் கற்றுக்கணும்.
நம்ம கட்டி தான் கற்றுக்கணும். ஓகே, ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஃப்ரீயாக கற்றுக்க நீட்டாக சொல்லித் தராங்க.
ம் ம் வணக்கம்.
சொல்லித் தரது ஈஸியாக புரியுது.
வணக்கம்.
உங்கள் பேருங்கம்மா?
கமலிங்க சார்.
எந்த ஊருங்கம்மா?
புலிக்கல்பாளையம்.
புளிக்கல்பாளையம். ஓகேம்மா. நீங்கள் என்னம்மா கற்றுட்ருக்கீங்க?
நான் ஆரி ஒர்க்காக வந்திருக்கேங்க சார். எனக்கு ஃபஸ்ட்டு பேசிக் எதுவுமே தெரியாது.
சரிங்கம்மா
இங்கே வந்ததுலேருந்து நல்லா நீட்டாக எல்லாமே சொல்லித் தராங்க.
சரிங்கம்மா. இல்லை, கொஞ்சம் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஃப்ரீ கிளாஸ் மாதிரி இல்லை, நம்ம காசு கட்டி கற்றுக்கிட்டா கூட இப்படி கற்றுக்க முடியாது.
ம் நம்ம அந்த மாதிரி ஆ ரைட்.
நல்லா நீட்டாக சொல்லித் தராங்க.
ஆ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ பெண்கள், குடும்ப பெண்கள் எல்லாம் ஃப்ரீயாக இருக்கு, வந்து கற்றுக்கலாம்.
நான் ஒரு ப்ளவுஸ் போட்டிருக்கேன். வந்து கற்றுக்கலாங்க சார்.
ஓகேம்மா. இது முடிச்சதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களா?
ஆமாங்க சார், ஃப்ரீயாகவே சர்டிஃபிகேட், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்.
சரிங்கம்மா, கொடுக்குறாங்க. சரி, நன்றிங்க நன்றி.
வணக்கம்ண்ணா, என் பேர் ராஜேஸ்வரி.
உங்கள் பேருங்கம்மா?
நான் இங்கே வேலூர்லேருந்து தான் வர்றேன்.
எந்த ஊருங்கம்மா? வேலூர். சரிங்கம்மா.
இது வந்து ஃப்ரீ கிளாஸ் மாதிரி கிடையாது.
கிடையாது. ஆ ஆ
இவ்வளோ சீக்கிரம் நாங்கள் ஒரு ப்ளவுஸ் போட்டு முடிச்சோம்னு சொல்லும்போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது.
ம் ம்
அவ்வளோ அழகாக போட்டிருக்கோம். இப்போ குழந்தைய விட்டுட்டு தான் வர முடியுது.
ஆமாம்,
பால்வாடி விட்டு வர்ற டைம் எனக்கு சரியாக இருக்குது. இங்கே டைமிங் ஆமாம், கரெக்டான டைமிங் இருக்குது.
கரெக்டாக இருக்குது, கரெக்டான டைமு. சரிங்கம்மா.
வீட்டில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் டைம் கரெக்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். சரி,
இவ்வளோ சீக்கிரம் ஒரு ப்ளவுஸ் போட வச்சிருக்கோம்னா அது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. எனக்கே முக்கியமாக எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
சூப்பர். ஆமாம் ஆமாம்.
ஸோ எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக கற்றுக்கோங்க.
ஆ கண்டிப்பாக. நீங்கள் என்னம்மா கற்றுட்டீங்க?
நன்றி. நான் போட்டுட்ருக்கேன். நான் இப்போ தான் போட்டுட்ருக்கேன்.
போட்டீங்க.
டைம் ஒரு ப்ளவுஸ் போட்டிருக்கேன், போட்டு முடிச்சிட்டேன்.
ஓகேம்மா. ஆ சரி, ஓகேம்மா, நன்றி.
இப்போ அதுக்கப்புறம் ட்ரையல் கற்றுக்கிட்டு
எல்லாம் வரலாம், குடும்ப பெண்கள் இப்போ வரலாம்.
கண்டிப்பாக எல்லாரும் வரலாம்.
ஏன்னா நம்ம அடுத்து இங்கே நம்ம தொழில் கற்றுட்டு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது நம்ம உண்மைதான். இது இது கற்றுக்கிட்டா நல்லா நம்ம ஏர்னும் பண்ண முடியும், ஈஸியாக ஏர்ன் பண்ண முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நன்றி.
ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஆ ஓகே, நன்றி நன்றி.
ஸோ கண்டிப்பாக எல்லாரும் கற்றுக்குவாங்க. Thank you.
சரிங்க, நன்றி நன்றி.
பேருங்கம்மா?
கௌசிகா.
கௌசிக். எந்த ஊருங்கம்மா?
கள்ளுக்கடமேடு ஜேடர்பாளையம் அந்த பக்கம் இருந்து வரேங்க சார்.
கல்லுக்கம்பு அந்த சோழ சரிங்கம்மா. நீங்கள் என்னம்மா கற்றுட்ருக்கீங்க?
ஒரு ப்ளவுஸ் முடிச்சிட்டேங்க சார். நல்லா புரிகிற மாதிரி நல்லா சொல்லித் தராங்க.
முடிச்சிட்டிங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார்.
சரி, அப்போ நம்ம அந்த ஏரியாவில் இருக்கிற நம்ம மக்கள் யாராவது குடும்ப பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து கற்று, ஏன்னா ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குற டைமிங் தான், நம்ம கற்றுக்கிட்டா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃப்ரீயாக தாங்க சார் சொல்லித் தராங்க. ஆ ஆமாங்க.
வணக்கம் சார்.
உங்கள் பேருங்கம்மா?
ராதாமணிங்க சார்.
எந்த ஊருங்கம்மா?
கொத்தனூர்லேருந்து வரோங்க சார்.
பத்து வந்து வரீங்க.
ஆமாம்.
நீங்கள் என்னம்மா பண்ணியிருக்கீங்க?
நான் இப்போ ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டு இருக்கேங்க சார்.
சரிங்கம்மா.
வீட்லலாம் எதுவுமே கற்றுக்கலைங்க சார். இப்போ தான் வந்து புதுசாக ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டு இருக்கேங்க சார்.
சரிங்க. சரிங்கம்மா.
ஒன் வீக்லேயே இந்த ஒரு ப்ளவுஸ் கற்றுக் கொடுத்துருக்காங்க சார்.
சரிங்கம்மா.
நல்லா சொல்லித் தராங்க. ஃப்ரீ கோர்ஸ் மாதிரி இல்லைங்க சார்.
சரிங்கம்மா.
காசு கொடுத்து கற்றுக்கிற மாதிரி நல்லா நீட்டாக சொல்லித் தராங்க.
ஃப்ரீயாக சொல்லி நீட்டாக சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஃப்ரீயாக நல்லா சொல்லித் தராங்க.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆயிரம் ஒரு ஒரு வாரத்தில் எத்தனை ப்ளவுஸ் தைக்கலாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு?
இப்போ நாங்கள் இப்போ ஸ்டார்டிங் கற்றுக்கிட்டு இருக்கோங்க சார். இது போடவே ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க சார்.
ஓகே.
இனி கொஞ்சம் இன்னும் நல்லா கற்றுக்கிட்டோம்னா போட்டுடலாங்க சார்.
இன்னும் இன்னும் நிறையா போட்டால் உங்களுக்கு வருமானம் வரும்.
வாரம் ரெண்டு மூணு ப்ளவுஸ் போடலாங்க சார்.
ரெண்டாவது ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறோம், நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நம்ம நம்ம குடும்ப பெண்கள், நம்ம பரமத்தி வேலூர் பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதை யூஸ் பண்ணிக்கணும்.
ஆமாங்க சார்.
ஏன்னா இது கற்றுக்கிட்டோம்னா நம்ம நம்ம நமக்கு ஒரு பொருளாதாரத்துக்கு.
ஆமாங்க சார். நம்ம வீட்லயே ஜாப் பண்ணிக்கலாங்க சார். இப்போ நம்மளும் நாலு பேத்துக்கு சொல்லிக் கொடுக்கலாம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நம்மகிட்ட நிறைய ப்ளவுஸ் வருவாங்க சார். மாசம் கற்றுக்கலாங்க சார்.
நன்றி நன்றிங்கம்மா நன்றிங்கம்மா.
ஈஸியாக இருக்குங்க சார்.
ஓகே, நன்றி. ஆ, உங்கள் பேருங்கம்மா?
வணக்கங்க சார். கோகிலா, பொய்யேரியிலேருந்து வரேங்க சார்.
ஓகே. எந்த ஊருங்கம்மா? பொய்யேரி. சரிங்கம்மா. நீங்கள் என்னம்மா கற்றுருக்கீங்க நம்ம சிவி கிளாஸில்?
ஆரி ஒர்க்கு கற்றுட்டு வந்துருக்கேங்க.
கற்றுக்கிட்டு இருக்கீங்க. சரி, இது ஒன் வீக்கில் போட்டுங்க.
இது வந்து ஒரு வீக்லேயே இந்த ப்ளவுஸ் முடிச்சிருக்கோம். ஆமாங்க.
ஆ சரிங்கம்மா.
இது வந்து இப்போ ரெண்டு ரெண்டாவது வீக்லேயே இது கற்றுக்கிட்டேன். ரெண்டு ப்ளவுஸ் நான் போட்டிருக்கேன்.
சரிங்க. சரிங்க.
நல்லா சொல்லி கொடுக்குறாங்க.
சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆ, இல்லை நம்ம கிளாஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுனால ஏதாவது டக்குன்னு மூஞ்சி காமிக்கிறாங்களா?
ஆ, நல்லா சொல்லி கொடுக்குறாங்க.
அதெல்லாம் இல்லை, சூப்பராக ஃப்ரெண்ட்லியாக சொல்லி கொடுக்குறாங்க.
அப்படிலாம் இல்லவே இல்லை, சூப்பராக கற்றுக் கொடுக்குறாங்க.
ஓகே, யார் வேணாலும் வரலாம்.
தாராளமாக யார் வேணுமாலும் வந்து கற்றுக்கலாம்.
நம்ம ஒரு ஒரு குடும்ப பெண்களை வந்து யூஸ் பண்ணிக்கணும்.
கண்டிப்பாக வரலாம்.
அவங்களும் ஒரு தொழில் கற்றுக்கிட்டோம்னா அவங்களுடைய வருமானமும் நம்ம பொருளாதாரம் முன்னேறும்.
ஆமாங்க, கண்டிப்பாக வந்து கற்றுக்கலாம்.
ஓகே, நன்றி.
யார் வேணுமாலும் வரலாம்.
சரிங்க.
நான் இங்கே வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேர் வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க, கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
சரிங்கம்மா.
அதனால யார் வேணுமாலும் வரலாம்.
சரிங்க. ஓகே, நீங்கள் சொல்லுங்கம்மா. உங்கள் பேர் என்னங்கம்மா?
ஐஸ்வர்யா என் பேர்.
எந்த ஊருங்கம்மா?
பொய்யேரி.
பொய்யேரிங்கம்மா. நீங்கள் என்னம்மா கற்றுருக்கீங்க?
நான் அந்த ப்ளவுஸ் முடிச்சிட்டேன், ரெண்டு ப்ளவுஸ் முடிச்சிட்டேன்.
சரிங்கம்மா.
அப்புறம் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா.
பண்ணிக்கலாம், நல்லா ஃப்ரீ கிளாஸ் தான். டைமிங்கும் ஒத்து வருது.
சரிங்க.
அதனால பசங்களை ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் ஓகேவா இருக்கு.
ஓகே. இல்லை ஈஸி சொல்லிக் கொடுக்குற ஈஸியாக புரியுற மாதிரி புரியுற மாதிரி இருக்கும்.
ஈஸிலாம் ஃபுல்லு எல்லாமே ஈஸியாக தான் சொல்லித் தராங்க. புரியுற மாதிரி தான் சொல்லித் தராங்க.
சரி. சரிங்கம்மா.
எத்தனை வாட்டி டவுட் கேட்டாலும் சொல்லித் தராங்க.
ஓகே, நன்றி நன்றிங்க.
நன்றி.
வணக்கம் அம்மா.
வணக்கங்க.
என்னம்மா நீங்கள் நீங்கள் இந்த கிளாஸ் சிவி கிளாஸ்க்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களா?
ஆ ஆமாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
நல்லா சொல்லி கொடுக்குறாங்களா?
நல்லா சொல்லி தராங்க.
சரிங்கம்மா. நீங்கள் என்ன கற்றுக்கிட்டு இருக்கீங்க?
நான் வந்துட்டு இப்ப ஒரு ப்ளவுஸுக்கு செயின் ஸ்டிச்சஸ்லேருந்து ஸ்டார்ட்டிங்லேருந்து எல்லாமே அவங்க சொல்லிக் குடுத்தாங்க.
சரிங்கம்மா.
நாங்க என்ன டவுட் கேட்டாலும் முகம் சுளிக்காம நல்லா சொல்லி தராங்க.
சரிங்கம்மா.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஒரு ப்ளவுஸ் நாங்க முடிச்சிருக்கேன் நானு. இப்ப வந்து ஆஹா எனக்கு இதுல எ எதுவுமே தெரியாதுங்க.
ஓ, நீங்கள் கற்று ஃபஸ்ட்டு உங்களுக்கு எதுவுமே தெரியாது. பரவாயில்ல.
நான் ஜீரோ.
ஆ ஓகே
ஆனா எனக்கு ஸ்டார்ட்டிங் பார்த்தா கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாரி இருந்தது.
ஓகே
அவங்க சொல்லிக் குடுக்கும்போது எனக்கு அது நல்லா புரிஞ்சுது.
ஓகே. அப்போ வரலாம்.
ஆர்வம் இருந்தா கண்டிப்பா கத்துக்கலாம்.
ஏன்னா ஃப்ரீ தானே, நம்ம ஒரு அவங்க ஒரு சேவை மனப்பான்மையோடு சொல்லி கொடுக்குறாங்க, நம்ம யூஸ் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா. கண்டிப்பா. ஆமாங்க. நான் வெளியலாம் கூட போய் கேட்டுருக்கேன்.
ஓகே.
கொஞ்சம் ரேஞ்ச் அதிகமா தான் சொன்னாங்க.
ஆமாம், ரேஞ்ச் ஆமாம்.
ஆனா இவங்க ஃப்ரீயா சொல்லிக் குடுத்தாலுமே, அவங்க வந்துட்டு நல்லா நம்மள அ தன்மையா, பொறுமையா சொல்லி தராங்க.
ஆ ஆமாம்.
எங்களுக்கு எல்லாம் பரவால்ல. சாட்டிஸ்ஃபைடா தான் இருக்கு.
ஓகே ஓகே. நன்றி நன்றிங்கம்மா.
ம்.
நன்றி.